கனடாவைச் சேர்ந்த டெஸ்ஸா சென்டனா என்ற பெண் ஒரு கடினமான முடிவை எடுக்கும் சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளார். தனது குடும்பத்திற்கு உணவளிப்பது அல்லது வீட்டு காப்பீட்டுக்கு பணம் செலுத்துவது என்ற இரண்டு தேர்வுகளில் அவரால் ஒன்றை மட்டுமே தேர்ந்தெடுக்கக்கூடியதாக அவரது பொருளாதார சூழ்நிலை இருந்தது. எனவே அவர் காப்பீட்டை ரத்து செய்தார். எனினும் அடுத்த ஆண்டிலேயே காட்டுத்தீயால் அவரது வீடு முற்றாக நாசமாகும் என அவர் எதிர்பார்த்திருக்கவில்லை. லா ரோஞ்ச் அருகே 20 ஆண்டுகளாக இருந்த அவர்களின் வீடு தீயில் எரிந்ததோடு அவர்களின் செல்ல பிராணிகளையும் காட்டுத்தீ கொன்றது. இப்போது டெஸ்ஸாவும் அவரது கணவரும் தங்களின் மீட்கப்பட்ட ஒரு நாயுடன் மைதானம் ஒன்றில் உள்ள ஒரு ட்ரெய்லரில் வசிக்கிறார்கள். மிகவும் கடினமான சூழ்நிலையில் வாழ்ந்து வரும் அவர்கள் குளிர்காலத்திற்கு முன்பு ஒரு வீட்டை வாடகைக்கு எடுக்க விரும்புகின்றனர். ஓய்வு பெற்ற அவரது கணவர் லியோனார்டோ பணத்தை மிச்சப்படுத்த மீண்டும் வேலைக்கு செல்கிறார். அவர்கள் ஒரு புதிய வீட்டை பெறும்போது மீண்டும் காப்பீடு பெறுவதாக உறுதியாக கூறுகின்றனர். இதுபோன்ற சிக்கல்களில் கனடாவில் பலர் வசித்து வருகின்றனர். அதாவது காப்பீடு இழப்புகளில் ஒவ்வொரு டாலருக்கும் காப்பீடு இல்லாமல் 3 முதல் 4 டாலர்கள் வரை இழப்பு ஏற்படுவதாக நிபுணர்கள் கூறுகின்றனர். மக்கள், வணிகங்கள் மற்றும் அரசாங்கம் கூட நிறைய பணத்தை இழக்கின்றன. இதேவேளை தீ தடுப்பு கூரையை நிர்மாணிப்பதோடு எரியக்கூடிய பொருட்களை வீடுகளில் இருந்து நகர்த்துவது போன்ற பாதுகாப்பு நடவடிக்கைகளால் வீடுகளை பாதுகாக்க முடியும் எனவும் நிபுணர்கள் கூறுகின்றனர்.